ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கிலோ அளவில் காளான் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Easy recipe. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் மூணு பாக்கெட் காளான் எடுத்துருக்கிறேன். சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை ஒரு அரை மணி நேரம் ஊறி வரட்டும். இப்போ ஒரு குக்கரில் நூறு தேங்காய் எண்ணெய், நூறு நெய் இதையும் சூடு பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரானில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம், பார்த்து சேர்த்துக்கோங்க காரத்துக்கேற்ப. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம காளானில் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறோம். இப்போ இதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புதினா, கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த காளானை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துட்டு இப்போ இதில் அரை பழம் எலுமிச்சம் சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். ரெண்டரை அளவுக்கு அரிசிக்கு அஞ்சு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே இந்த காளான் தண்ணி விட்டதுனால ஒரு அள ஒரு அரை அளவுக்கு தண்ணி இருக்குது. நாலரை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சூடு பண்ணி வச்சுருந்த தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாகவே ஒலை கொதித்து வரும். இதை மூடி போட்டு ஒலை கொதி வரட்டும். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்துனதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வரட்டும். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசியில் தான் நான் இன்றைக்கி காளான் பிரியாணி செய்கிறேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு காளான் பிரியாணி. இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது Easy recipe தான், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் வெங்காய தயிர் பச்சடி வச்சுருக்கிறேன், சிக்கன் கிரேவி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.